நான் ஒரு இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வேலை பார்த்த குக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு குறைஞ்ச செலவில் ஒரு நல்ல குடும்பத்துக்குள்ள சிக்கன் பிரியாணி செய்ய சொல்லித்தரேன். இப்போது இதில் என்னென்ன பொருள் நான் வச்சுருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செய்து ரிட்டையர் ஆகின குக்கு நான். இப்போது 15 பேருக்கு சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் வந்து 1.5 கிலோ சிக்கன் பிரியாணி ரைஸ் இருக்குது, அரிசி இருக்குது. இதில் வந்து 1.5 கிலோ நல்ல குவாலிட்டி கோழி இறைச்சி இருக்குது. இதில் வந்து முழு கரம் மசாலா, கரம் மசாலான்னு சொல்ல நம்ம தமிழில் இனிப்பு மசாலா இருக்குது. இதில் ஒரு அரை கிலோ தக்காளி இருக்குது. இதில் அரை கிலோ வெங்காயம், வெட்டி வச்ச வெங்காயம் இருக்குது, தக்காளி வெட்டி வச்சது இருக்குது. இதில் வந்து சக்தி மசாலா, பொடி பண்ணின மசாலா இருக்குது, பிரியாணி மசாலா. இது சக்தி மசாலா தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் பண்ணுங்கள், உங்களுக்கும் விருப்பமாக இருக்கும். அதனால் இதை இனிமே வந்து இந்த மெட்டீரியல் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இனிமே நான் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 200 கிராம் இல்லைன்னா 1/4 கிலோ எண்ணெய் தேவைப்படும். அதை நீங்கள் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச அளவு உப்பு யூஸ் பண்ணணும். வேறு எந்த விதமான மசாலாவும் யூஸ் பண்ணாண்டா. அதுக்கு மேலே கொஞ்சம் தனியா பத்தா, புதினா பத்தா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு குறைஞ்ச செலவில் ஒரு 15 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு சின்ன குடும்பத்துக்காக ஏற்ற பிரியாணி செய்ய நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இனிமே நான் உங்களுக்கு இது எந்த மெத்தடில் பண்ணணும் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அதுக்கு பிறகு நான் எப்படி பண்ணி இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லி என்னைய சந்தோஷப்படுத்துங்க. சரியா மக்களே? நான் வந்து ரிட்டையர் ஆயிட்டேன், இப்போ வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் நான் என் மக வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால என் மகளுடைய குடும்பத்துக்கு இந்த பிரியாணியை செய்து கொடுத்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் இதை செய்கிறேன். உங்களுக்கும் காட்டுறேன். நீங்களும் பார்த்து அடுத்த டைமு இதை செய்து சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. நான் இப்போ வந்து பிரியாணி பண்ணக்கூடிய பாத்திரம் வச்சுருக்கேன். பிரியாணி பண்ண தகுந்த பாத்திரம் முதல்ல வைக்கணும். நம்ம அதுக்கு தகுந்தது செலக்ட் பண்ணி வைக்கணும், சின்னதாக வைக்கக்கூடாது. அதில் வந்து இப்போ ஆயில் ஊற்றுறேன். ஆயில் வந்து ஒரு 200 கிராம் ஆயில் தேவைப்படும். அதை நீங்கள் பார்த்து ஊற்றிக்கிடுங்க. பிறகு உங்களுக்கு குறவாக இருந்தால் திருப்பி கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை போடுறேன்.
என்ன இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வருது. ஆனால் கீழே கரியாமல் பிடிக்காம பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிடுங்க. இல்லைன்னா கீழே ஒரு இடத்துல கரிஞ்சிட்டுன்னா அதனுடைய கலர் மாறிடும், டேஸ்ட் மாறிடும். அதனால் நீங்கள் லேசாக அதை கிண்டி விட்டுக்கிடணும். இப்போ கரம் மசாலா போடணும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு கொஞ்சம் கலராக வந்துட்டு அதுக்கு பிறகு முழு கரம் மசாலா போடணும். அதையும் அது கூட சேர்த்து மசாலா கூட சேர்த்து கொஞ்சம் வறுக்கணும். அதுக்கு பிறகு தக்காளி பழம் போடணும். இதில் தக்காளி பழம் இந்த எண்ணெயோடு சேர்த்து வறுத்து வரணும், நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கு பிறகு நல்லா ஃப்ரை ஆன பிறகு தான் அதுக்கு பிறகு வேறு வேலை. வந்து தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகினா தான் அந்த தக்காளி பச்சை மணம் வராது. அதனால் தக்காளியை வந்து நீங்கள் நல்லா எண்ணெயில் வறுத்துக்கிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா வரும். மசாலா கலரு இப்படி இருக்கணும். சிக்கன் ஆட் பண்ணி அதுக்கு பிறகு நல்லா அந்த மசாலாவில் வறுக்கணும். அதுக்கு பிறகு சிக்கனை நல்லா வறுக்கணும். அதுக்கு பிறகு வறுத்த பிறகு அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன். சிக்கனை போட்ட உடனே ஒரு நேரம் இந்த மசாலாவோட கிண்டி விடணும். கிண்டி விட்டால் தான் கீழே அடி பிடிக்காது மசாலா. இந்த மாதிரி இருக்கணும். இனிமேல் சக்தி மசாலா கொஞ்சம் பார்த்து நீங்கள் பிறகு எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கிடுங்க.
சிக்கன் இப்போ நல்லா வறுத்து கலராக வரும்போது கொஞ்சம் உப்பு யூஸ் பண்ணிவிடுங்க. பூரா உப்பு யூஸ் பண்ணாதுங்க. பிறகு பார்த்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து யூஸ் பண்ணுங்க. நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியை இதில் அந்த சிக்கனோட ஆட் பண்ணிடணும், போட்டுறணும். அரிசி போட்டுட்டு, சாலு பண்ணிருக்கேன். அரிசி போட்டுட்டு ஒரு டைமு இந்த சிக்கனோட சேர்த்து கிண்டி விட்டுக்கிடணும். அந்த சிக்கனு மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு டைமு கிண்டி விட்டுக்கிடணும். கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு இதில் வெந்நி கொதிக்க வச்சுருக்கோம்ல, அந்த வெந்நியை இதில் ஆட் பண்ணணும். நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது இனிமேல் பக்கத்தில் நீங்கள் வெந்நி வச்சுக்கிடணும். வெந்நி வச்சுக்கிட்டா அந்த பாயில் ஆகி வர சிக்கனில் நீங்கள் வெந்நி தண்ணி தான் யூஸ் பண்ணணும், பச்சை தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதுதான் யூஸ் பண்ணணும். இந்த வெந்நியை வெந்நி கொதிக்க வச்சுருக்கிறத இப்படியே அதில் ஆட் பண்ணணும். ஒரு கப்பு அரிசின்னா அதுக்கு 2 கப்பு தண்ணி அளவு யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கிடணும். ஒரு கப்பு அரிசி போட்டிங்கன்னா 2 கப்பு தண்ணி அதில் யூஸ் ஆகும். 1க்கு டபுள் தண்ணி யூஸ் ஆகும். அதை நீங்கள் அளவை பார்த்து வெந்நியாக போட்டு யூஸ் பண்ணிக்கிடணும். முதல்ல தண்ணியை ரொம்ப ஊற்றிடாதுங்க, பார்த்து ஊற்றுங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ வெந்நி வச்சு அது கூட ஆட் பண்ணுங்க. இதில் எந்த விதமான எக்ஸ்ட்ரா மசாலா ஒன்றுமே யூஸ் பண்ண தேவையில்லை. தண்ணியை பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் தண்ணி வேணால் கூடுதல் யூஸ் பண்ணிக்கிடுங்க. ஒரே டைமில் நிறைய தண்ணியை ஊற்றிடாங்க.
கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, அதை பொடிசாக வெட்டி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து 15 ஆட்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிட்டு. இனிமேல் நீங்கள் வந்து இதை ருசித்து சாப்பிடலாம், சந்தோஷப்படலாம். ரெடியான பிறகு உடனே நீங்கள் கேஸை வந்து நிப்பாட்டிடாதுங்க. நல்லா குறைச்சி ஒரு 5 நிமிஷம் ஸ்டீமில் வைங்க. கேஸை நல்லா குறைச்சி அந்த வெக்கையிலே வச்சிங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும்.